Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ஸ்வீட் ரெசிபி, வீட்டில் இருக்க பொருளை வச்சே நம்ம வந்து ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நமக்கு ரொம்ப டைமும் எடுக்காது, அதே சமயம் நமக்கு நிறைய பொருளும் தேவைப்படாது. ஸ்கூல்லேருந்து வர பசங்களுக்கு இந்த மாதிரி வீட்லேயே வந்து ஸ்வீட் ரெசிபி பண்ணி கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி பண்ணலான்னு நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே வந்து ரவை வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வந்து ரவை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவையை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம். இதே அளவு தான் வந்து நம்ம எல்லா பொருளும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். சுகர் வரைக்கும் நம்ம வந்து எல்லாமே ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து அந்த நெய்யில் வந்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த நெய்யில் ஆட் வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலர் மாறும். இந்த மாதிரி அளவுக்கு வந்து நல்லா வந்து வறுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஆற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை, பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு சேம் அதே கடாயில் பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெய்யோட அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா நீங்கள் ஆட் பண்ண போகிற கடலை மாவு அளவு வந்து எந்த அளவு நீங்கள் ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவு பக்குவத்துக்கு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கடலை மாவு வந்து அதே மாதிரி நம்ம ரவை எந்த அளவு ஆட் பண்ணமோ அதே அளவு வந்து நூற்றி ஐம்பது கிராம் அளவு வந்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வந்து கிளற கிளற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பச்சை வாசனை போகும். அந்த போகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கிளற கிளறிட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா ஜூஸியான ஃப்ளேவருக்கு வரும். இந்த மாதிரி கடலை மாவு நல்லா ஒரு ஜூஸியான ஃப்ளேவருக்கு வந்து வந்தாலே இப்போ ஒரு பாதி அளவு வந்து நமக்கு அந்த பச்சை வாசனை போயிருக்கும் அந்த கடலை மாவில். இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கிளற கிளற பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் நல்லா வந்து இந்த மஞ்சள் கலர் வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இந்த மாதிரி மாறிடும். இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அந்த பச்சை வாசனை நல்லா போயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து நெய்யில் வந்து வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ரவை, அதை வந்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதோட சேர்த்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ரவையும் நமக்கு அந்த கடலை மாவும் வந்து நல்லா வேகணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இப்போ வந்து ரவையை ஆட் பண்ணிட்டீங்க பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு ரவையை ஆட் பண்ணிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை எடுத்து வச்சுருங்க. அந்த சட்டியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, தனியாக ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் அளவு பார்த்திங்கன்னா நம்ம ரவை கடலை மாவு எந்த அளவு ஆட் பண்ணமோ அந்த அளவு சர்க்கரை வந்து நீங்கள் வந்து நூற்றி ஐம்பது கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணணும். நம்ம வந்து எந்த கப்பில் வந்து சர்க்கரை எடுத்தோமோ அந்த கப்பில் ரெண்டு கப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் தண்ணி வந்து இந்த அளவு ஆட் பண்ணுறோன்னா நம்ம வந்து கடலை மாவும் ரவையும் ஆட் பண்ணியிருக்கணும், அதை வந்து வேக வைக்கணும். அதனால இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி வந்து ரெண்டு கப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இதை வந்து இதை தொட்டு பாருங்கள். இந்த பாகு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கம்பி பதம்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருந்தாலே போதும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் வந்து ஒரு பாதி வந்து புளிஞ்சு விட்டுக்கோங்க. புளிஞ்சு விட்டுட்டு இந்த சுகர் சிரப்பில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்தோம் பார்த்திங்களா ரவையும் நம்ம கடலை மாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருந்தாலும் அதை வந்து கொஞ்சம் நேரம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுகர் சிரப்பை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஃபுல்லாக அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க, கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கிளற கிளற பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வேக ஆரம்பிச்சிடும்.
இந்த மாதிரி சக்கரை பாகை ஆட் பண்ணி ஆட் பண்ணி கிளறும் போதே உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த ரவையும் அந்த மாவும் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவும் நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும். அது வேக ஆரம்பிக்கிறதுனால பார்த்திங்கன்னா நல்லா வந்து டெக்ஸ்சர் வந்து இந்த மாதிரி மாறிடும். இந்த டைமில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை சேர்த்து நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிளற கிளற பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இன்னும் அந்த நெய்யோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த ரவையும் அந்த மா அந்த மாவுலையும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவருக்கு நல்லா வரும். அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளேவருக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. கிளறிட்டு இதை வந்து அப்புறமே எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி டெக்ஸ்சர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் ஆற வச்சிருங்க. ஆற வைக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜில்லுன்னு ஆற வச்சிடாதீங்க. கொஞ்சம் எது வெதுப்பாக இருக்கும்போது உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த உருண்டை ஷேப் வந்து நல்லா வரும் உங்களுக்கு. இதுக்கு நட்ஸ் வேணும்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே வறுத்துட்டு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நட்ஸ் இல்லாமல் இது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெறும் மூணு பொருள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ரவை, கடலை மாவு, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து சுகர் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்காமல் சிம்பிளாக பண்ணக்கூடிய ஸ்வீட்டு. வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்தாலும் சரி, அதே சமயம் ஸ்கூல்லேருந்து பசங்க வந்தாலும் சரி, இந்த மாதிரி சிம்பிளாக ரொம்ப டைம் எடுக்காமல் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. இது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.